ஏன் மகாலய அமாவாசை ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரியுமா? ஒரு வருஷத்துல பன்னிரெண்டு அமாவாசை திதி வரும். நம்ம முன்னோர்கள் பித்ருலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தென்புலத்துல இருப்பாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணம் மூலம் அளிக்கும் எள் நீரினை ஏற்று திருப்தி அடைவாங்களாம். ஆடி அமாவாசையின் போது பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி நம்ம வசிக்கக்கூடிய பூமியை நோக்கி பயணிப்பாங்க. அப்படி புறப்பட்டவங்க ஆவணி மாத பௌர்ணமி நாளுக்கு அடுத்த நாள் பூமிக்கு வருவாங்க. அடுத்த பதினைந்து நாட்களும் அவங்க நம்மளோடு பூமியிலேயே தங்கியிருந்து நம்ம அளிக்கும் நீரையும் உணவையும் ஏற்றுக்கொண்டு திருப்தியாகி மகாலய அமாவாசை முடித்ததும் திரும்பவுமே பித்ருலோகத்துக்கு செல்லுவாங்களாம். அப்படி நம்ம முன்னோர்கள் நம்மளோட இருக்கும் இந்த நாட்கள்ல நம்ம எல்லோருமே அவங்கள நினைத்து வழிபடுவது அவங்க மகிழ்ந்து நமக்கு நல்லாசி வழங்குவாங்க அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கையா இருக்கு. மகா புண்ணிய காலமான மகாலயபட்சம் பதினைந்து நாட்களும் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து வழிபடணும். மகாலய அமாவாசை அப்போ தவறாம தர்ப்பணம் தரணும். அப்படி செய்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை நாள்ல வழிபட்ட பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.